Trichy மாவட்டம் மேலக்கண்கண்டார் கோட்டை மாநகராட்சி இளநிலை பொறியியலாளர் அலுவலகம் எதிரே anna சிலை அமைந்துள்ளது. இந்நிலையில் அந்த சிலையின் நெற்றியில் மர்ம நபர்கள் குங்குமம் பூசியுள்ளனர். இதனை கண்டித்து அப்பகுதியில் உள்ள திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மாநகராட்சி அலுவலர்கள் சிலையை தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து சிலைக்கு பூட்டு போட்டனர்.
திருச்சியில் anna சிலைக்கு மர்ம நபர்கள் குங்கும சாயம் பூசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இந்த anna சிலை வந்து 1984 துவங்கப்பட்டது. அன்பிலார் அவர்கள் மீதும் கலைஞர் அவர்களும் வந்து திறக்கப்பட்டது. இந்த anna சிலை பேராசிரியர் மூலமாக திறக்கப்பட்டது. இந்த anna சிலையில் இன்று காலை யாரோ மர்ம நபர்கள் அவர் காவி பூசி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் வட்ட செயலாளர்கள், நாங்கள் 3-4 வார்டு வட்ட செயலாளர்கள் இருக்கோம், நிர்வாகிகள் வந்திருக்கோம். இன்னும் திருப்பி அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா திருப்பி தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு, நடவடிக்கை எடுக்கலைன்னா சாயங்காலம் 7 மணிக்கு தர்ணா பண்ணுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திருப்பி நாங்கள் வந்து சாயங்காலம் 5 மணி உட்காந்துருவோம். ஆமாம், 5 மணி நாங்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.